இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் கதைக்க போன்ற விடயம், இன்றைய தலைப்பு பகுதியை பார்த்து இந்த ஆரோக்கியமான வாழ்வியல் பற்றி பொதுவாக கதைக்கலாம். கொஞ்சம் குறிப்புகள் என்னிடம் இருக்கிறது, கொஞ்சம் குறிப்புகளை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்னென்ன அவசியம் என்பது பற்றி பார்க்கலாம். முதலாவதாக இந்த ஆரோக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற உணவு முறையிலே வந்து இந்த பலர் வந்து செய்கின்ற தவறு, நின்று கொண்டே சாப்பிடுகின்ற முறை. பலருடைய நிலைப்பாடு இந்த அப்படித்தான் இருக்கிறது. அலுவலகங்களுக்கு போவதற்காக விடிய காலையில் அறக்கப்பற எழும்பி நேரம் காணாத ஒரு தருவாயிலே மனைவியோ சரி அம்மாவோ சரி யாரோ ஒருவர் சாப்பாடை கொடுக்கின்ற பொழுது நின்றபடியே அப்படி சாப்பிடுவார்கள். அதுவும் சாப்பிடுவான்னு சொல்ல முடியாது, அந்த விழுங்குதுன்னு சொல்ற ஒரு சொல்லு சொல்வார்கள். எங்களுடைய கதைக்கின்ற பேச்சு வலயத்திலே சொன்னால் விழுங்குவது. அப்படித்தான் இன்றைய பலருடைய உணவு முறைகள் இருக்கிறது. ஆகவே இந்த நின்று கொண்டு சாப்பிடுகின்ற விதம் வந்து ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக விஞ்ஞானிகளால் சொல்லப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நாங்கள் அறக்கப்பறக்க உணவுகளை அவசரமாக சாப்பிடுகின்ற பொழுது அதில் இருக்கிற சத்துக்கள் எங்களுடைய உடலிலே வந்து சேர்வது என்பது மிக குறைவாக இருக்கிறது, அரிதாக இருக்கிறது. நாங்கள் ஒரு உணவை எங்களுடைய வாயிலே மென்று அதை உமிழ்நீருடன் கலக்க வைத்து அந்த உணவை உள்ளுக்குள்ளே அனுப்புகின்ற பொழுது செரிமானம் என்பதும் சிறப்பாக இருக்கும். அதில் இருக்கின்ற உடலிலே இருக்கின்ற அந்த இரத்த ஓட்டத்துக்கு சீரான அமைவாக அந்த உணவு கலப்படம் அமையும். ஆனால் நாங்கள் செய்கின்ற முறையிலே வந்து அந்த உணவு வந்து சாப்பிடுகின்ற உணவு ஜீரணிப்பதற்கே பல நேரம் செல்லும். அவசரம் அவசரமாக நாங்கள் அப்படியே உணவுகளை வாய்க்குழிக்குள்ளே தள்ளி தள்ளிக்கொண்டே இருப்போம். அப்போ அந்த உணவு போய் வயிற்றிலே வந்து செரிமானம் அடைவதற்கு நிறைய நேரம் எடுக்கும். அப்படி நிறைய நேரம் எடுக்கின்ற பொழுது இந்த உணவு வந்து அஜீரணமாகி அது சில வேளைகளில் வாந்தியாக வெளியில வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது எங்களுக்கு உடல் ரீதியான பல பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாங்கள் எந்த ஒரு உணவாக இருந்தாலும், குறை உணவாக உண்பதாக இருந்தாலும், ஒரு உணவை நாங்கள் எடுக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால், ஒரு ஐந்து இடியப்பம் சாப்பிடுகிறோம் என்று வைத்துக் கொண்டால், அதை நாங்கள் அவசரமாக சாப்பிடுவதை விட இரண்டு இடியப்பத்தை நாங்கள் மென்று அதை உமிழ்நீருடன் கலக்க வைத்து உணவை அந்த உடலுக்குள்ளே அனுப்புகின்ற பொழுது அந்த உணவு அப்படியே எங்களுடைய உடலுக்குள் சுவரும். அதுதான் அந்த விளக்கம். அவை நாங்கள் எப்பொழுதும் எந்த நேரமும் உணவை அப்படி நின்று கொண்டு சாப்பிடாமல் இருந்து அல்லது நிதானமாக சாப்பிட வேண்டும் என்ற ஒரு விதிமுறையை சொல்லுகிறார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். எங்களுடைய பாரம்பரிய வாழ்க்கை முறை உங்கள் எல்லோருக்குமே தெரியும். நாங்கள் எப்படி சாப்பிடுவோம் இன்றுதான் நாங்கள் மேசை, கதிரை, தொலைக்காட்சி பார்த்தபடி, புத்தகம் படித்தபடி, போனை நோண்டியபடி, பலருடைய இன்றைய சாப்பாட்டு முறை அதுதான். போனை டச் பண்ணிக்கொண்டே ஒரு வாயால் சாப்பிடவும் அடுத்த கையால் போன் டச்சிலே இருக்கும். அதே போன்று இந்த அம்மாமார் சில பேர் செய்கின்ற தவறும் அப்படித்தான். பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டுவார்கள், ஆனால் அவருடைய கவனம் முழுக்க தொலைக்காட்சியில் தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு எப்படி கொடுக்கிறோம், என்ன விதத்தில் கொடுக்கிறோம், என்ன மாதிரி இந்த பிள்ளைகள் உணவை உண்ணுகிறார்கள் என்பது இல்லை. அப்படி பல தவறுகள் உணவு முறை ஊட்டலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் முன்னைய காலங்களிலே இந்த முறைகளுக்கெல்லாம் ஒரு சிறப்பான உணவு ஜீரணம் அடைவதற்கான ஒரு சிறந்த பயிற்சியாக இருந்ததுன்னு சொன்னால், இந்த நாங்கள் நிலத்திலே இருந்து அட்டனக்கால் அந்த நிலத்திலே இருந்து சாப்பிடுகின்ற முறை இருக்கும். காலை மடித்து நிலத்திலே இருந்து வாழை இலை போட்டு சாப்பிடுவார்கள். அந் அவ்வாறு நாங்கள் கால் மடித்து நிலத்தில் இருந்து சாப்பிடுகின்ற முறைதான் உடலுக்கு ஜீரண சக்தியை அதிகரிக்கின்ற அல்லது உணவு செரிமானம் அடைவதற்கான வழிமுறையாக சொல்லப்படுகிறது. நாங்கள் இன்றும் அந்த முறைகளை பின்பற்றலாம். நாங்கள் இன்று இருந்து கொண்டு சாப்பிடுவதற்கு பதிலாக நிலத்திலிருந்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்து அமைதியாக இருந்து எழுந்து பார்த்தால் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். வழமையாக நீங்கள் இருந்து சாப்பிடுகின்ற நிலைமைக்கும் கீழே இருந்து சாப்பிட்டு பின்பு ஓரளவு ஓய்வெடுத்து எழுந்து இருந்தால் அது கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். அது என்ன காரணம் என்றால் ஜீரண சக்தி மண்டலத்தை அது கொஞ்சம் கூட்டுகின்றது. ஜீரணத்தை கூட்டுகின்ற ஒரு விடயமாக இந்த இருக்கின்ற விதம் அமைந்திருக்கிறது. ஆகவே முறையாக இருந்து உணவை உண்ண பழகிக்கொள்ளுங்கள் என்பது முதலாவது விடயம். அடுத்து நாங்கள் எந்த உணவை சாப்பிடுகின்ற பொழுதும் இந்த பேசிக்கொண்டே சாப்பிடுவது. இப்ப நின்று கொண்டு சாப்பிடுவது ஒரு புறம், இன்னொரு அடுத்த விதம் இந்த கதைத்து கொண்டு சிலர் சாப்பிடுவார்கள். நாங்கள் ஒரு நண்பர்களை சந்திக்கின்ற பொழுது, ஒரு ஹோட்டலுக்கு போகின்ற பொழுதாக இருக்கலாம், அல்லது ஒரு குடும்ப விசேஷங்களினாக இருக்கலாம், அல்லது ஒருவரை புதிதாக காணுகின்ற பொழுதாக இருக்கலாம், அது விருந்தினர்கள் எங்களுடைய வீட்டுக்கு வருகின்ற பொழுதாக இருக்கலாம். நாங்கள் பலரும் என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு கதைப்போம். சிலருக்கு விக்கல் கூட ஏற்படும். அவ்வாறான நிலைகள் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் கதைத்து கதைத்து சாப்பிடுகின்றபடி அந்த சாப்பாட்டு, அதாவது உடல் வந்து ஏதோ எங்களுடைய உடல் வந்து ஒரு விந்தையான ஒரு செயற்பாட்டை கொண்டது. நாங்கள் எப்படி செய்கிறோமோ அதற்கேற்ற விதத்தில் எங்களுக்கு அது பலனை தரும். நாங்கள் செய்கின்ற செயல் சரியாக அமைந்தால்தான் அதுவும் அதை உணவை கிரகித்து எங்களுக்கான பலனை சரியாக தரும். ஆனால் நாங்கள் அதை கவனீனமாக செயற்படுத்துகின்ற பொழுது அது எங்களுக்கு பாரிய ஒரு அழிவைத்தான் தரும். அதுக்கு ஒரு வைத்தியர்கள் ஒரு முறையை இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். என்னென்றால், நாங்கள் இந்த உடலிலே வந்து சாதாரணமாக ஒரு நோய் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். சளியோ இருமலோ தடிமலோ காய்ச்சலோ ஒன்று வருகிறது என்று வைத்துக் கொண்டால் சிலர் வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று விடுவார்கள். தும்முகிறது அல்லது சளி வருகிறது, சிறு குழந்தைகளுக்காக கூட இருக்கலாம். உடனடியாக நாங்கள் வைத்தியசாலைகளுக்கு செல்கிறோம். அப்படி செல்கின்ற பொழுது அதற்கான மருந்து வழங்கப்படுகிறது. ஆகவே முதல் சளிக்கு மருந்துன்னு சொன்னால் அல்லது காய்ச்சலுக்கு மருந்து என்று சொன்னால் அந்த மருந்து உடனடியாக என்ன செய்கிறது, உடனே மாற்றி விடுகிறது. திருப்பி இன்னும் இரண்டு நாள் திருப்பி நாங்கள் போவோம், ஐயோ வாந்தி வருகிறது, வயிற்றுளைவாக இருக்கிறது என்று சொல்லி அதுக்கு மருந்து எடுத்துவோம். இப்படி இப்படி ஒவ்வொன்றுக்கும் மருந்து எடுத்தெடுத்து எங்களுடைய உடல் மருந்துக்கு அடிமைப்பட்டு விட்டது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை உடல் வெளிக்கொண்டு வர முடியவில்லை. ஒரு நோய் ஏற்பட்டு ஒரு நான்கு நாள் கடைசி சாதாரண ஒரு நோய், இந்த நான் சொல்வது பெரிய நோய்கள் அல்ல, அல்லது ஆபத்தான நோய்களை பற்றி அல்ல, சாதாரணமாக வீட்டில் ஏற்படுகின்ற தடிமன், தும்மல், சளி, இருமல் என்று வைத்துக் கொள்வோம். இந்த நோய்களுக்கு மருந்து எடுப்பது என்பது ஒரு ரெண்டு மூன்று நாள் நீங்கள் பார்த்து விட்டு எடுக்கலாம் என்று வைத்தியர்கள் பரிந்துரைக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், உங்களுடைய உடலிலே வந்து ஆரோக்கியம் வெளிப்படுவதற்கு இந்த நோய்கள் அவசியப்படுகிறது. நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் என்றால் தான் அந்த நோய் வரும். ஏன்னா எங்களுடைய உடலிலே ஆரோக்கியத்துக்கான வெளிப்பாடாது நோய் எதிர்ப்பு சக்தி எங்களுக்கு உருவாகிறது என்றால் தான் இந்த நோய்கள் வருகின்றது என்ற அர்த்தம். அதாவது அதை எதிர்ப்பதற்கான வழிமுறை அதை கண்டுபிடிக்கும்.
சாதாரணமானவர்களுக்கு அந்த நோய் வருகிறது, சாதாரணமாக இருக்கிறோம் என்றால், சுகதேகிகளுக்கு அப்படி வருகிறது என்றால் நாங்கள் இரண்டு மூணு நாள் அது சாதாரண ஒரு குடிநீரை குடித்துக் கொண்டோ அல்லது ஒரு ஆவியை பிடித்துக் கொண்டோ, அதாவது வெந்நீர் ஆவியை பிடித்துக் கொண்டு அந்த நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கலாம். அது மருந்து எடுக்கின்ற பொழுது அது என்ன செய்கிறது, அந்த மருந்து உடனடியாக அதை கட்டுப்படுத்துகின்ற பொழுது உடம்பு மண்டலத்தில் இருக்கின்ற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அது எதிர்க்க முடியவில்லை. அப்பொழுது நீங்கள் எப்பொழுது பின்பு தடிமன் வந்தாலும் மருந்து எடுக்க முடிய ஒரு நிலைதான் ஏற்படும். அப்படி நீங்கள் எடுக்காமல் இரண்டு நாள் பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் அந்த உடல் தானாக விளங்கிக் கொள்ளும். உடனடியாக மூளைக்கு செல்லுமா, இதுக்கு என்ன இந்த கிருமி வந்திருக்கிறார், இவருக்கு என்ன எதிர்ப்பு சக்தியை வழங்கலாம் என்று மூளை சிந்தித்து அதற்கான சுரப்புகளை சுரக்கும். அது உடலில் இயற்கையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அந்த தவறை விடுவதனால் உடலிலே வந்து நோய்கள் புதுசு புதுசாக உருவாகிறது. இப்போ வைரஸ் காய்ச்சலோ அல்லது சளி காய்ச்சலோன்னு சொல்லி நாங்கள் இப்போ மருந்து எடுத்துக்கொண்டால் அது உடனடியாக உடலுக்குள் செல்கின்றது அந்த கிருமி என்று சொன்னால் அதை நாங்கள் அழித்து விட்டோம் மருந்து என்று சொன்னால் மூளை யோசிக்கும், சரி இதுக்கு முடிந்து விட்டது, அந்த எங்கள் உடலில் இருக்கிற நச்சை எப்படி அகற்றுவது, அந்த சளியோ அல்லது அந்த எங்களுடைய கழிவுப் பொருட்களை எப்படி அகற்றுவது என்று பார்க்கும். அகற்றுவதற்கு சரி இப்போ கிருமி வந்து இப்படி அழிச்சிட்டு மருந்து எடுத்துட்டோம்னு சொன்னால் அடுத்த கட்டம் நிற்கும், அந்த உடல்லேருந்து எப்படியாவது இந்த கழிவுகளை அனுப்பணும்னு சொல்லி வயிற்றோட்டமாகவோ வாந்தியாகவோ எடுக்கும். உடனே அதுக்கு நாங்கள் போய் என்ன செய்யறோம், ஐயோ எனக்கு வயிற்றோட்டமாக இருக்கு வாந்தியா இருக்குன்னு சொல்லி அதுக்கு மருந்து எடுக்க அது என்ன யோசிக்கும், இந்த கழிவை எப்படியாவது அகற்றி ஆகணும், அதுக்கு அதுதான் வேலை. உடனடியாக இந்த கை கால்களில் எல்லாம் நாங்கள் சொறி சிரங்கு கடின்னு சொல்கிறோமே, அந்த கழிவுகள் எல்லாம் அந்த தோலினூடாக வெளியே வர தொடங்கும். இப்போ நாங்கள் அதுக்கு போய் மருந்தெடுப்போம், ஐயோ எங்கள் தோலில் கடிக்குது, சளி சளி வந்தது முதல் மருந்தெடுத்து நாங்கள் இப்படி இப்படின்னு சொல்லி நோய்களின் ஊடாக அடுத்து தொற்று நோய்களூடாக அந்த சொறி சிரங்குகள்னு சொல்லி போய் மருந்தெடுக்க கடைசியில அதுக்கு அதையும் உடம்பு பொறுக்க முடியாமல் இதுக்கும் மருந்தெடுத்துட்டான் இவன் பாவின்னு சொல்லி அடுத்த கட்டத்தை யோசிக்கும். அடுத்த மூளைக்கு தகவலை அனுப்பும். மூளை என்ன செய்யும், அடுத்து என்ன செய்வதுன்னு தெரியாது. அவங்களுடைய கழிவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உடல்லேயே அங்கே கிருமிகளாக பரவ தொடங்கிவிடும். அடுத்த கட்டம் டாக்டர்கிட்ட போனா அவர் சொல்வாரு, மூளையிலேயோ அல்லது எங்கேயோ ஒரு பகுதியில் அங்கே கிருமி தாக்கம் இருக்கு, கட்டியா இருக்கு, அதை செக் பண்ணணும்னு சொல்வார். சரி, அதுக்கும் அந்த கிருமி தாக்கம் அல்லது கட்டிகளுக்கு மருந்தை கொடுத்தா அடுத்த கட்டம் திருப்பி அது பிரச்சனையா இருக்கு, இது பிரச்சனையா இருக்கு, இங்க நோகுது அங்க நோகுன்னு போனா அவர் பார்த்து சொல்வார், இது கேன்சர் கட்டியா இருக்கு. என்ன பிரச்சனை என்றால் உடலிலிருந்து கழிவுகள் வெளியேறுவதற்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை நோய்களின் போது கொடுப்பதில்லை. அந்த தவறை நாங்கள் பலரும் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு காய்ச்சல் சர்வசாதாரணமாக சளி, இருமல், தும்மல் போன்ற சிறு சாதாரண வருத்தங்கள் நடைமுறையில் வருகின்ற பொழுது நாங்கள் அதற்காக நோய் நிலைமைகளுக்கு பொறுத்து வீடுகளிலே சில சில இயற்கையான வைத்திய முறைகளை பார்த்துக் கொள்ளலாம். ஒரு சிறு குழந்தைக்கு சளி ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் நீண்ட நாள் காய்ச்சலாக இருக்கின்றால் வைத்தியசாலை கொண்டு போய் தவறே இல்லை, அது வேறு. அதிதீவிரமான போது கட்டாயம் ஆஸ்பத்திரியில் போகணும். இந்த வெளிநாட்டு வாழ்க்கை முறையை பாருங்கள், அங்கே வந்து இந்த தொட்டதுக்கெல்லாம் வைத்தியரை போய் நாட மாட்டார்கள். ஒரு இரண்டு நாட்கள் பொறுமையா இருந்து அந்த பிள்ளைக்கு காய்ச்சல் சளி நீடிக்கிறது என்றால் மட்டும்தான் அங்கேயே அனுமதி. அங்கே வந்து வைத்திய முறையே அப்படித்தான். சாதாரணமாக எல்லாம் டாக்டரை போய் அங்கே அணுகிவிட முடியாது.
உங்களுக்கு நோய் நிலைமை தீவிரம் என்றால் மட்டும்தான் நாங்கள் வைத்தியம் பார்ப்பார்கள். எல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லிவிடுவார்கள், நீங்கள் வீட்டிலிருந்து ஓய்வெடுத்து விட்டு மீண்டும் பாருங்கள். ஓய்வு என்பதும் நோய்க்கு மிக சிறந்த ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ஆகவே நோய் நிலைகளின் போது நீங்கள் ஓய்வெடுங்கள், நன்றாக நித்திரை கொள்ளுங்கள், நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடுங்கள். தான் முக்கியம். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி எனக்கு வேறுபாடாக இருக்கும், இன்னொருவருக்கு வேறுபாடாக இருக்கும். எனக்கு காய்ச்சல் வந்திருக்கும், பக்கத்தில் இருக்க வராது. ஏனென்றால் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூட இருக்கு. வெண்குழியங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அது கிருமியை அது என்ன செய்யும், அழிக்கும். என்ன காரணம் என்றால் அவர் சாப்பிடுகின்ற சாப்பாடு சத்தான சாப்பாடு. நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடு எல்லாம் இப்பொழுது எப்படியான சாப்பாடுகளாக இருக்கிறது? எண்ணெய், இனிப்பு, காரம் கூடிய சாப்பாடுகள், வறுவல்கள், பொரியல்கள், பீஸ்தா, இதுதான் நாங்கள் சாப்பிடுகிறோம். இதில் எந்தவித சத்துக்களுமே இல்லை. எல்லாம் உடலுக்கு கேடான சுவையூட்டிகளும் கேடான ரசாயனங்களும் கலக்கப்பட்ட உணவுகள். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை காண பல வகைகள் நிறையவே இருக்கிறது. மழை காலங்களில் சில வகைகளை பல வகைகளை நாங்கள் தவிர்க்க வேண்டும். அதை தவிர்த்து விட்டு ஆரோக்கியமான பல வகைகளை நாங்கள் சாப்பிட்டு பழக வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்திக்காக நல்ல விதமான உணவு முறைகள் எல்லாம் இருக்கிறது. எங்களுடைய இயற்கை வாழ்வியலே அதுதான். எங்களுடைய ஆரம்பகால வாழ்வியலே நோய் எதிர்ப்புக்கான உளுந்து உடலை காக்கும் என்று சொல்வார்கள். உளுந்திலே நீங்கள் நல்ல ஒரு தோசையை சுட்டு காலை வேளையிலே சாப்பிடலாம். இப்படி உதாரணங்கள் பல இருக்கிற சொல்லிக்கொண்டே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுடைய உடலிலே ஒரு கொஞ்சம் உணவாக இருந்தாலும் அது எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய நல்ல ஆரோக்கியமான சத்தான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பிரதான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அடுத்து இன்னொரு விடயம், இந்த சாப்பிடுகின்ற நேரமும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு சாப்பாடு காலை, மாலை, இரவு, நாங்கள் எந்தெந்த நேரங்களிலே சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடய பரப்பு இருக்கிறது. அதையும் நாங்கள் சொல்லிவிடலாம். காலை சாப்பாட்டை நாங்கள் வந்து ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் சாப்பிட்டு விட வேண்டும். இது ஒரு விடயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பலரும் வந்து காலை உணவு எடுத்துக்கொள்வதே இல்லை. அது என்ன காரணம்னா, இந்த உடம்பை குறைக்கிறேன் என்று சொல்லி சிலர் டயட் இருக்கிறேன் நான், அது அது காலை உணவு சாப்பிட்டா அவருக்கு உடம்பு கூடிடுமா என்று ஒரு சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலேயே விஞ்ஞானிகள் சொல்லுகின்ற விடயம், காலை உணவைத்தான் அதிகமாக நீங்கள் எடுக்க வேண்டும். அதாவது ஒரு அரசன் மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அரசன் எப்படி சாப்பிடுவான்? சுகபோகமாக நிறைய உணவுகளை உங்கள் சா வசதி வாய்ப்புள்ளவர்கள் சாப்பிடுவார்கள். ஆனால் அடுத்து மதிய உணவை இளவரசன் ஒரு கொஞ்சம் ஒரு ஆரோக்கியமான நல்ல பிடித்தமான உணவுகளை நாங்கள் சாப்பிடலாம். இரவிலே சாப்பிடுகின்ற பொழுது சொல்வார்கள் பிச்சைக்காரன் போன்றுதான் சாப்பிட வேண்டும், அதாவது வறுமை நிலை போன்றுதான் கொஞ்சமாக சாப்பிட வேண்டும். ஆனால் நாம் செய்கிற தவறு மாறி காலை சாப்பாடை சாப்பிடுவதில்லை, மதியம் நல்லா வச்சு வேண்டது எல்லாத்தையும் காலை உணவுக்கு பதிலாக மதியம் சாப்பிட்டுட்டு இரவும் நித்திரை கொள்ள போறேன்னு வேலை இல்லை வீட்டில் இருக்க போறேன்னு நல்லா இன்னும் வயிறு மூட்டை சாப்பிட்டு படுக்கிறது. அது மாறி நடக்கின்றதுனால் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. டயட் இருக்கிறவர்களுக்கு ஒரு அறிவுரை என்னவென்றால், நீங்கள் டயட் என்பதை விட மூன்று நேரமும் பிரித்து அளவாக குறுகிய அளவில் சாப்பிட்டாலே, உங்களுக்கு தேவையான அளவை சாப்பிட்டு வேலை கொஞ்சம் செய்தாலே, அது உடற்பயிற்சி செய்தாலே அந்த உணவு காணும். டயட் என்பது தேவையில்லை என்பது விஞ்ஞானிகளுடைய பரிந்துரை. ஆகவே இதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். காலை உணவு எப்பொழுது ஏழிலிருந்து ஒன்பது மணிக்குள் நீங்கள் நன்றாக சாப்பிடுங்கள். ஏன்னா இரவு முழுவதும் வயிறு வறுமையாக இருந்திருக்கும். நீங்கள் ஒரு ஒன்பது மணிக்கு இரவு சாப்பிட்டீர்கள் என்றால் விடிய காலை வரை வயிறு அப்படியே என்ன சொல்வது, வறுமையாக இருந்து அது நல்ல நிறைவாக இருக்கும், வயிறு சாப்பிடக்கூடிய ஒரு திருப்தி இருக்கும். நாங்கள் அவசரம் அவசரமாக கிளம்புகின்ற பொழுது சாப்பிட மறந்து விடுகிறோம். அது காலை வேளையிலே இந்த எண்ணெய் வகைகளை தவிர்த்து நல்ல என்ன சொல்வது இயற்கையாக வேக வைத்த உணவுகளை அதிகமாக இடியப்பம், இட்லி அப்படியான வேக வைத்த உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்வது எங்களுடைய ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். காலை ஒன்பது மணிக்குள்ளே அந்த உணவை முடிக்க பாருங்கள். அது காலை ஏழிலிருந்து ஒன்பது. மதிய உணவை பார்த்தால் ஒரு மணியிலிருந்து மூன்று மணிக்குள் நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலை ஏழிலிருந்து ஒன்பது, மதியம் ஒன்றிலிருந்து மூன்று. ஆனால் பலருடைய மதிய உணவு வேலை செய்கிறவர்களாக இருந்தால் குறிப்பிட்டாக வீட்டுக்கு போய் தான் சில பேர் சாப்பிடுவார்கள். ஐந்து ஆறு மணி எல்லாம் செல்லும். அதெல்லாம் தவறு என்கின்ற ஒரு பரிந்துரை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முடிந்தவரை நீங்கள் இருக்கிற இடத்திலே ஒரு மணியிலிருந்து மூணு மணிக்குள் ஒரு சாப்பாடு, அது கடையில வேண்டுகிறீர்களோ அல்லது வீட்டிலிருந்து ஒரு சிறிய சாப்பாடு பொட்டலத்தை கொண்டு போய் சாப்பிடுகிறீர்களோ ஏதோ ஒன்றை அதுக்குள் சாப்பிட்டு விடுங்கள். இரவு சாப்பாடு இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி. இந்த இரவு சாப்பாடு தான் பலருடைய வாழ்க்கையை சிக்கல். அவர்கள் சாப்பிடுகிற நேரம், இன்றைய எங்களுடைய வாழ்முறையில் நான் உட்பட இரவு சாப்பாடை நாங்கள் சாப்பிடுகிற நேரம் இரவு பத்து பதினொரு மணி ஆகும் பலருடைய சாப்பாடு. ஏனென்றால் ஃபோன் பார்த்து தொலைபேசி கதைக்கிறவர்களெல்லாம் கதைச்சு அரட்டி அடிக்கிற அரட்டி அடித்து கேம் விளையாடுற பிள்ளைகள், இப்பத்திய பிள்ளைகள் கேம் எல்லாம் விளையாடி சாப்பிட்டு முடிக்க பத்து பதினொரு மணி ஆகிறது. அது எல்லாம் தவறு என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இதையும் கவனித்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்கள் சொல்ல வருகிறோம். ஆகவே இந்த விடயங்களுடன் நாங்கள் நிகழ்ச்சி நிறைவு செய்ய போகிறோம். ஆரோக்கியம் எங்கள் கைகளில் தான் இருக்கிறது. ஆகவே அதை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நானும் விடைபெறப் போகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.